Rama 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 Rama.
ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய முதல் பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். நம்ம முதல் பகுதியில Raghuvamsam மகாகாவியம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு sriramanavami ரொம்ப முக்கியமான எபிசோட் தான் நீங்க எல்லாரும் கேட்க போறீங்க. தசரதனுக்கு அஜன் முடி சூட்டிட்டு அவரும் வந்து கங்கை கரையில போய் அவருடைய உயிரை விட்டுடுறார். இதுக்கு மேல கதை எப்படி தொடர போறது அப்படின்னாக்கா, தசரத சக்கரவர்த்தியும் ராஜ்ய பரிபாலனம் ரொம்ப நன்னா பண்ணிட்டு வர்றார். அப்போ தசரதன் நல் ஆட்சி புரிஞ்சாலும் பல வருஷங்களா தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை இல்லைன்றத ஒரு மனக்குறை தசரத மகாராஜாக்கு இருந்துட்டே இருக்கு. தேவேந்திரனுக்கு கூட திக்விஜயம் செய்யறதுக்கு தசரத மகாராஜா உதவுறார். அதாவது அரக்கர்களுடைய தொல்லை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் போது தேவேந்திரன் தசரத மகாராஜா கிட்ட உதவி கேட்க அவரும் உதவி செஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி கொண்டுடுறா. இந்த மாதிரி நாட்கள் கடந்து போயிட்டு இருக்கும் போது வசந்த காலம் வரும்போது மகாராஜா காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போறார். வேட்டையாடிட்டு பார்த்தாக்கா ரொம்ப இருட்டிடுறது. அதனால அந்த ராத்திரி ராஜா காட்டிலேயே தங்கிடுறார். அடுத்த நாள் காத்தால அந்த குதிரையை எடுத்துண்டு தம் தமசா நதிக்கரைக்கு வர்றார். அங்க வந்து யானை வந்து அந்த நதிக்கரையில வந்து அங்க இருக்கிற தண்ணிய பருகிற மாதிரி சத்தம் கேட்கறது. ஆனா அங்க வந்துன்றது வந்து ஒரு துறவியுடைய மகன் ஸ்ரவணகுமாரன். அவன் குடத்துல தண்ணியை ரொப்பின்னு இருந்தான். அதை யானை நினைச்சுண்டு தசரத சக்கரவர்த்தி அவருடைய அம்ப எய்துடுறார். அப்போ அப்பா அப்படின்னு அலறல் சத்தம் தான் கேட்கறது. கிட்டக்க போய் பார்த்தா ஒரு சின்ன பையன் அந்த அம்பால தாக்கப்பட்டு இறந்துடுறான். அந்த பையனை எடுத்துட்டு அவனுடைய குடிலுக்கு கொண்டு போய் அவ அப்பா அம்மா கிட்ட சேர்க்கிறார். அங்க அந்த பையன் இறந்த செய்தியை கேட்ட அவனுடைய அப்பாவும் அம்மாவும் மனசு ரொம்ப வருத்தப்படுறா. ஏன்னா கண் இழந்த ரெண்டு பேருக்கும் அவனே இரு கண்களா இருந்து அவளை அவ்வளோ பத்திரமா பார்த்துண்டு வந்தான். அதனால கோச்சுண்டு ரெண்டு பேருமே இதே மாதிரி எங்களை மாதிரி நீயும் உன் புத்திரனை இழந்து புத்திர சோகத்தால தவிப்ப அப்படின்னு சாபம் கொடுத்துடுறா. தசரத சக்கரவர்த்திக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தாலும் தனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாவும் இருக்கு. தசரத சக்கரவர்த்தி மீண்டும் நாட்டுக்கு திரும்பிடுறார். சாபமே வரமா அமைஞ்சிடுறது தசரத சக்கரவர்த்திக்கு. ரிஷசிருங்க முனிவருடைய உதவியால புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணி அவருக்கு புத்திர பாக்கியமும் கிடைக்க பெற போற நாளும் வந்துடுறது. அதுக்கு முன்னாடி ராவணனுடைய துன்பங்கள் தாங்க முடியாம தேவர்கள் எல்லாரும் வந்து எம்பெருமானிடம் போய் முறையிடுறா. அப்ப பெருமாள் தன்னுடைய அடுத்த அவதாரம் வரப்போற நேரம் வந்துடுத்து, அவர் பூவுலகில தோன்றி ராவண சம்ஹாரமும் செஞ்சு செஞ்சுடுவேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம பெருமாளுடைய அடுத்த அவதாரம் நடக்கிறதுக்கு முன்னாடி நாரத முனிவரும் பரத்வாஜரும் பேசிக்கிறா. நாரத முனிவர் பெருமாளுடைய அடுத்த அவதாரத்துக்கு என்ன திருநாமம் சூடுறது அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது பரத்வாஜ முனிவர் சொல்றாராம், பெருமாளுடைய அடுத்த அவதாரத்தோடைய திருநாமத்தை சொல்றவா மட்டும் இல்ல, அதை கேட்கிறவாளுக்கே வந்து சகல நன்மைகள், பலம், செல்வம், கடாட்சம் எல்லாமே வந்துடணும். அந்த மாதிரி ஒரு திருநாமம் தான் பெருமாளுடைய அடுத்த அவதாரத்துக்கு சூட்டணும் அப்படின்னு பேசிக்கிறா. தசரத சக்கரவர்த்திக்கும் அற்புதமா நான்கு குழந்தைகள். அதுல முதல் குழந்தை பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்துல நவமி அன்னைக்கு பிறக்கிறார். அந்த குழந்தைக்கு ஸ்ரீராமன் அப்படின்ற திருநாமத்தை சூட்டுறார் தசரத மகாராஜா. மற்ற மூன்று குழந்தைகள் பரதன், லக்ஷ்மணன், சத்ருகுணன். நாலு பேரும் அற்புதமா மணிமணியா குழந்தைகளா தசரத சக்கரவர்த்திக்கு கிடைச்சிருக்கா. இதுக்கு மேல ராமாயணம் அப்படின்ற மகாகாவியம் தொடருது. அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த Raghuvamasam அப்படின்ற மகா காவியத்துல அடியனுக்கு தெரிஞ்ச மாதிரி இத்தனை நாளா சின்ன சின்ன கதைகளா உங்க எல்லாருக்கும் தினம் சொல்லிட்டு வந்தேன். மறுபடியும் இதுல ஏதாவது பிழைகள் இருந்தா பெரியவா எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்கோ. பெருமாள் அனுகிரகத்தால இப்படி ஒரு நல்ல விஷயத்த உங்க எல்லார்கிட்டயும் பகிர்ந்துக்கிறதுக்கான பாக்கியம் இந்த வருஷம் எனக்கு கிடைச்சிருக்கு. Katha Virukshaவின் Raghavanai Potruvom Raghuvamsam மகாகாவியம் பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. ஆனா அடுத்த பகுதி இன்னும் நிறைய நீங்களா கேட்க வேண்டியது பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா Katha Virukshaவின் Raghavanai Potruvom இன்னியோட முடிய போறதில்லை. ஏப்ரல் பதினாலாம் தேதி வருஷப்பரப்பு வரைக்கும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வந்துட்டே இருக்க போறது. ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகள் பாக்கி இருக்கு, நீங்க எல்லாரும் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும். அடுத்த பகுதியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.